ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன தான் விதவிதமாக தோசை, இட்லி, சப்பாத்திக்குன்னு விதவிதமாக சட்னிகள் செஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சட்னியை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. ஸோ செய்யாதவங்களே இப்போவே செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எவ்வளோ சட்னி வகை இருந்தாலும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமாக கூட்டு பொரியல்னு எவ்வளோ விதவிதமாக செஞ்சாலும் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ வாங்க அந்த சுவையான சௌ சௌ சட்னி எப்படி செய்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி எங்களுக்கு, அதாவது எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரே ஒரு சௌ சௌ தான் எடுத்திருக்கேன். ஸோ இதுவே நல்ல தாராளமாக இருக்கும். அந்த சௌ சௌவை மேலெல்லாம் தோல் எல்லாமே நீக்கிட்டு இந்த அளவு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு பேனை வச்சுக்கலாம் அடுப்பில். ஸோ இந்த சௌ சௌ சட்னி பார்த்திங்கன்னா நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, நம்ம சாதத்துக்குமே சுட சுட சாதத்தில் இந்த நெய்யை ஊற்றி கொஞ்சமாக இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு சௌ சௌவுக்கு தேவையான அளவு நான் பொருள்லாம் போட போகிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 4 வர மிளகாய் சேர்த்துருக்கேன். ஸோ எதுக்கு 4 வர மிளகாய் சேர்த்துருக்கேன் அப்படின்னா, சௌ சௌ வந்து தண்ணி காயின்றனால அந்த அளவுக்கு வந்து காரம் தெரியாது. ஸோ இந்த 4 வர மிளகாய் சேர்க்கும் போது என்ன ஆகும்னு நல்லா நம்மளுக்கு ஒரு மீடியம் அளவு நம்மளுக்கு காரம் தெரியும். ஸோ கொஞ்சமாக, அதாவது ஒரு பாதி நெல்லிக்காய் அளவு புளியும், அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 பெரிய பல் பூண்டு எடுத்திருக்கேன். சின்ன பல் பூண்டு இருந்தால் 8 எடுத்துக்கோங்க. ஸோ இது கூடவே வந்து கொஞ்சமாக நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். ஸோ துருவன தேங்காய்ன்றனால ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்டேஜில் நம்ம ஒன்று ஒன்றா சேர்க்கணும். மொத்தமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா சரியாக வதங்கி வராது, அந்த டேஸ்ட்டுமே நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ நம்ம போட்ட 4 பொருளுமே லைட்டாக வந்து ஒரு நிமிஷம் வதங்கி வந்ததுமே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து லைட்டாக வந்து வதக்கி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் நான் சேர்த்து லைட்டாக வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ ஏன்னா வந்து ஒவ்வொரு பொருளினுடைய அந்த பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகும், அதுக்காக தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு தக்காளி இதையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. அது மட்டும் இல்லை, நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது இதில். செரிமானம் பிரச்சனை உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து நம்ம செரிமான பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரே ஒரு சவு சவு மட்டும் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து தேவையான அளவு உப்புமே நான் சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம வந்து வதக்கி எடுக்கணும். ஏன்னா வந்து இந்த காயிலேருந்து தண்ணி விட்டு வருன்றனால தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. அப்படி ரொம்ப ட்ரை ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி மட்டும் வந்து தெளித்து விட்டுக்குங்க.
அதே போல் இதை சாப்பிட்றதுனால இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, நிறைய பேர் வந்து டயட்டில் இருப்பாங்க. ஸோ அந்த டயட்டில் இருக்கிறவங்களுக்கும் இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உடம்புல இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பு வந்து கரைக்கக்கூடிய இதுவுமே வந்து இதுக்கு இருக்குது. ஸோ ரொம்ப ஹெல்த்தியான இந்த சவ் சவ் சட்னியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தண்ணி எதுவுமே வந்து சேர்க்கல. ஸோ மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் தான் வந்து வதக்கி வதக்கி விட்டுட்டு இருந்தேன். அதில் இருக்க தண்ணியை நல்லா வெளியே வந்துருச்சு. லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். இந்த கரண்டி வச்சு லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பார்த்தீங்கன்னா 2 துண்டாகும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணணும். ஸோ அவ்வளோதான். மிக்ஸி ஜாரில் இதை வந்து நான் அரைச்சி எடுத்துடலாம். ஆறுனதுக்கப்புறம் வந்து மிக்ஸி ஜாரில் இதை வந்து அரைச்சி எடுங்க. ஸோ இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துருங்க. நீ நார்மலாக எல்லா சட்னி எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி தாளிப்பு கொடுத்துருங்க. கொஞ்சமாக வந்து கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஸோ எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி எல்லா பொருளுமே போட்டு தாளித்து விட்டுட்டிங்க அப்படின்னா செம்ம டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான நம்ம சவ் சவ் சட்னி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.